அம்மா, இப்போ நீங்க அந்த பூஜை கொடுத்துட்டு இருக்கிறீங்களா? அந்த சாமி பேர் சொல்லுங்க.
வடக்குவா செல்லி.
செல்லாண்டி அம்மனுக்கா கொடுத்துட்டு இருக்கிற?
ஆமாம் ஆமாம், வடக்குவா செல்லி.
செல்லி வடக்கு வாசக்காரி தானே, அப்புறம் என்ன வடக்கு வா செல்லி.
ஆ
செல்லி. ஏம்மா, இப்போ உன் பூ சாமி ரூம் இருக்கு இல்லையா உன் வீட்டுல?
ம் ஆ.
ம், உள்ள ஒரு சாமி ரூம்ல ஒரு மூணு கனி இருக்கும் பாரு, உண்டா இல்லையா? பாரு, மூணு மூணு கனி இருக்கும். எலுமிச்சை பழ கனி ஒரு மூணு இருக்கு பாரு.
இல்லையே,
பாரு, பார்த்து சொல்லு.
அப்படி ஒன்றும் இல்லையே, நான் வைக்கலையே.
ஆஹா, கனியா இல்லையாக்கா சாமி ரூம்ல?
இல்லை இல்லை, பூ தான் எல்லாத்தையும் வச்சுருக்கேன், பூ கனி இல்லை.
ஒண்ணு கூட இல்லையா? கனி ஒண்ணு கூட இல்லையா?
கனி வச்சிருந்து எடுத்து மே உள்ளே கொண்டு வச்சுருக்கேன், வீட்டுக்குள்ளே ஃப்ரிட்ஜுக்கிட்ட.
ம் ம் எத்தனை கனி?
ஆ, ஒன்று.
ஒன்னா?
ஆமாம்.
ஃப்ரிட்ஜு கிட்ட வச்சிருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா அதை அவுட் பண்றதுக்காக வச்சிருக்கிறீங்களா இல்லை இடத்த மாற்றி வச்சிரு?
இல்லை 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 இல்லை, இந்த சாமி கும்பிட்டுட்டு நேற்று முந்தா நாள் சாமி கும்பிட்டுட்டு எடுத்து வச்சுருக்கிறேன்.
ஆ, சரி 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 சரி. அந்த கனி கை அந்த கனி கை கடுங்க.
ஆ
வச்ச அந்த வச்ச அந்த கனி கை கடுங்க.
ஆ, கையில் எடுக்கிறேன். ஆ,
ம்,
எடுத்துக்கிட்டேன். ஆ
அப்படியே இருங்க.
ம்.
ஆ, ஆ, ஆ.